அழகர் மலைக்கே காவலா இருக்கிறது பதினெட்டாம் படி கற்பன சுவாமி தான் அவரோட உத்தரவு இல்லாம எதுவும் உள்ள போகவும் முடியாது வெளியே வரவும் முடியாது அநியாயம் செய்யறவங்கள கருப்பர் தண்டிக்காம விடமாட்டாரு அப்படிங்கறனால இந்த பகுதி மக்களுக்கு பதினெட்டாம் படி கற்பனை சுவாமி மேல பயமும் பக்தியும் அதிகமாவே இருக்கு தினமும் நூபுர கங்கையிலிருந்து அழகருக்கு அபிஷேகம் பண்றதுக்காக தீர்த்தம் எடுத்துட்டு வருவாங்க அத பதினெட்டாம் படி கற்பண சுவாமியோட சன்னிதியில வச்சு இந்த தீர்த்தம் தூய்மையாக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பிரமாணம் பண்ணிட்டு தான் கோவிலுக்குள்ளேயே எடுத்துட்டு போவாங்க அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது அப்படிங்கிற பழமொழி இருக்கு அந்த அளவுக்கு அதிகமான நகைகள் அழகருக்கு இருக்கு மதுரை சித்திர திருவிழாக்காக அழகர் வெளியே போறப்ப என்னென்ன நகைகளை அணிந்து கொண்டு போறாரு அப்படிங்கிற பட்டியலை பதினெட்டாம் படி கருப்பன சுவாமி முன்னாடி வாசிச்சுட்டு தான் போவாங்க அதே மாதிரி திரும்ப வரப்ப எல்லா நகைகளும் சரியாக இருக்கிறதா அப்படிங்கறதையும் கற்பன சுவாமி கிட்ட உறுதி செஞ்சுட்டு தான் கோவிலுக்குள்ளேயே போவாங்க அழகர் கோவில் சொத்துக்கள் எல்லாத்துக்குமே பதினெட்டாம் படி கற்பனை சுவாமி தான் காவல்